ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காயை வச்சு வெள்ளரிக்காய் மோர் குழம்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான டிஷ் தான், ஆனா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். தேவையான பொருட்கள்: கொள்ளு, துவரை, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம், பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை இலை, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு, தேங்காய் துருவல். இப்போ இந்த வெள்ளரிக்காயோட தோலை நம்ம சீவி எடுத்துடலாம். வெள்ளரிக்காயில தான் செய்யணும்னு இல்லை, நீர்க்காய் எதா இருந்தாலும் நம்ம மோர் குழம்புக்கு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு வெள்ளை பூசணி, சொரக்காய் இதே மெத்தட்ல நம்ம செஞ்சுக்கலாம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் வெள்ளரிக்காயை. ஒரு cucumber தான் வெட்டி எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு ஒரு குக்கும்பரே போதுமான அளவு இருக்கும். குழம்பு அதிகமா வேணும்னா நீங்க ரெண்டு cucumber எடுத்துக்கலாம். இந்த வெள்ளரிக்காய்களை ஒரு பாத்திரத்துல போட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள்,
காய் மிதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக விட்டுக்கலாம்.
கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன்,
துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கொள்ளு பருப்பு ஒரு டீஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு டீஸ்பூன், சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம்.
அதுக்கப்புறமா காரத்துக்காக இரண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் சாப்பிடாதவங்க, அல்சர் இருக்கிறவங்க நீங்க வரமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். கருவேப்பிலை உள்ள சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தேங்காய் துருவலை இதோட சேர்த்து அரைச்சிடலாம். ரொம்ப நைஸா அரைக்க கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பா தான் அரைச்சிருக்கிறேன் பாருங்க. ஒன்றும் பாதியமா இந்த காய் வந்துட்டு இருக்குது இல்லையா, அதுக்குள்ள சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் சிலுப்பி எடுத்துக்கலாம். கெட்டியா இல்லாம கொஞ்சம் லூஸான பதத்துக்கு நம்ம அதை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு கடுகு சோம்பு. கடுகு சோம்பு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணா சேர்த்துக்கலாம். அடுத்ததான் கொஞ்சமா கருவேப்பிலை. இப்போ
ரொம்ப கொதி விடக்கூடாது, லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம எடுத்துடணும்.
இது கடைஞ்சி வச்சிருக்கிற தயிரோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்ச வெங்காயத்தை இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மோர் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். இந்த மாதிரி மோர் சாதம் தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வடகமோ அப்பளமோ நம்ம பொரிச்சு சைடிஷா வச்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடலாம். சாப்பாடு சூடா வச்சாச்சு, மோர் குழம்பு ஊத்திக்கலாம். அதுல பீஸுக்கு வடகம் வச்சாச்சு. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம் வாங்க. டேஸ்ட் அப்படியே தேவாமிர்தமா இருக்குங்க. அப்படியே சூப்பரா இருக்குங்க. உள்ள வைக்கும்போது அப்படியே செம்ம டேஸ்டா இருக்குங்க நாக்குல வைக்கும்போது. மோர் குழம்பு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. டாட்டா பை பை. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.